இன்றைய நாளுக்கான நற்செய்தி லூக்கா எழுதிய நற்செய்தி, அதிகாரம் ஏழு வசனங்கள் முப்பத்தி ஒன்று தொடக்கம் முப்பத்தி ஐந்து முடியும் வரை. பின்னர் இயேசு, இந்த தலைமுறையின் மக்களை யாருக்கு ஒப்பிடுவேன்? இவர்கள் யாருக்கு ஒப்பானவர்கள்? இவர்கள் சந்தை வெளியில் உட்கார்ந்து ஒருவரை ஒருவர் கூப்பிட்டு, நாங்கள் குழல் ஊதினோம், நீங்கள் கூத்தாடவில்லை, நாங்கள் ஒப்பாரி வைத்தோம், நீங்கள் அழவில்லை என்று கூறி விளையாடும் சிறு பிள்ளைகளுக்கு ஒப்பானவர்கள். எப்படியெனில், திருமுழுக்கு யோவான் வந்தார், அவர் உணவு அருந்தவும் இல்லை, திராட்சை மது குடிக்கவும் இல்லை, அவரை பேய் பிடித்தவன் என்கிறீர்கள். மானிட மகன் வந்துள்ளார், அவர் உண்கின்றார், குடிக்கின்றார், நீங்களோ இந்த மனிதன் பெருந்தீனிக்காரன், குடிகாரன், வரி தண்டுபவர்களுக்கும் பாவிகளுக்கும் நண்பன் என்கிறீர்கள். எனினும் ஞானம் மெய்யானது என்பதற்கு அதை ஏற்றுக்கொண்டோரின் செயல்களே சான்று என்றார். என் பிரியமான சகோதர சகோதரிகளே, அழகான ஒரு வார்த்தை. இந்த தலைமுறையின் மக்களை யாருக்கு ஒப்பிடுவேன்? இவர்கள் யாருக்கு ஒப்பானவர்கள்? பிரியமானவர்களே, அண்மையிலே இந்தியாவிலே ஒரு திரைப்படம் வெளியிடப்பட்டது. அது இலங்கையிலும் ஒரே நாளில் வெளியிடப்பட்டது. அந்த திரைப்படத்தை பார்ப்பதற்கு நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் முதல் நாளிலேயே எல்லா திரையரங்குகளையும் முற்றுகையிட்டார்கள். அந்த திரைப்படத்தை பார்ப்பதற்கு வந்திருந்த அந்த இளம் சமுதாயத்தினருடைய செயல்பாடுகளும் நடவடிக்கைகளும் சற்று வித்தியாசமானதாக இருந்தது. அதாவது, ஏதோ தங்களுடைய மீட்பர், தலைவர் என்ற நிலைப்பாட்டின் அடிப்படையில் அந்த முதல் திரைப்படத்தை பார்ப்பதற்கு அவர்கள் முண்டி அடித்து கொண்டார்கள். தங்களுடைய உடலிலே, ஆடைகளிலே அவருடைய பெயரை குத்தி கொண்டார்கள். அவர்களுடைய செயல்பாடுகளும் அவருடைய முகங்களும் அவர்களுடைய தலை நடவடிக்கைகளும் அல்லது அவர்களுடைய ஆடைகள் அலங்காரங்களும் சற்று வித்தியாசமானதாக இருந்தது. குறிப்பாக சொல்லுவதென்றால், ஒரு வன்முறையை, ஒரு உணர்ச்சி வசப்பட்ட அடாவடித்தனம் நிறைந்த ஒரு செயல்பாட்டை அன்றைய நாளிலே இந்த திரையரங்களுக்கு முன்னாலே பார்க்கக்கூடியதாக இருந்தது. என் அன்பார்ந்த இளம் தலைமுறையினரே, உங்களை இயேசு யாருக்கு ஒப்பிடப் போகின்றார்? நாங்கள் இன்று எங்களுடைய வாழ்வை பற்றி சிந்திக்க வேண்டும். யாரோ ஒருவர் தன்னுடைய பணத்துக்காக, தன்னுடைய வாழ்வுக்காக, தன்னுடைய சுகபோகங்களுக்காக வெளியிடுகின்ற ஒரு படத்துக்காக நாங்களேன் முண்டியடிக்க வேண்டும்? நாங்களேன் எங்கள் நடையுடை பாவனைகளை மாற்றிக்கொள்ள வேண்டும்? நாங்கள் ஏன் இன்னும் இப்படியான சிந்தனை போக்கோடு இருக்கின்றோம்?
பிரியமான இளைஞர்களே, யுவதிகளே, சிந்தித்து பாருங்கள். படம் பார்ப்பது நல்லதுதான், நல்ல படங்களை பார்க்க வேண்டும். ஆனால் படத்திலே இருப்பவைகள் எல்லாம் யதார்த்தம் இல்லை. படங்களிலே காண்பிக்கப்படுகிறவைகள் எல்லாம் உண்மை இல்லை. படங்களிலே சினிமாக்களிலே காண்பிக்கப்படுகிறது எல்லாம் யதார்த்தத்துக்கு புறம்பான விடயங்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மன ஆறுதலுக்காக, ஒரு மன நிம்மதிக்காக, மன மகிழ்ச்சிக்காக பார்ப்பது என்பது நல்லது. ஆனால் அந்த படங்களை பார்த்து அதனை எங்கள் வாழ்வில் செயல்படுத்த முற்படுகின்ற வாழ்வியலுடைய பிறழ்வு தன்மைகளை நாங்கள் அதிகமாக இந்த நாட்களிலே பார்க்கிறோம். குறிப்பாக இளம் சமுதாயத்தினர், அவர்களுடைய நடை உடை பாவனைகள், அவர்களுடைய முகங்கள், அவர்களுடைய இந்த தலைமயிர் வெட்டுக்கள் அல்லது அவர்களுடைய ஆடைகள் எல்லாமே ஒரு ஒரு வக்கிரமான அல்லது அவர்களுடைய அடாவடித்தனம் நிறைந்த அல்லது ஒரு மனித தன்மை இல்லாத ஒரு நிலையை அங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. என் பிரியமானவர்களே, இந்த தலைமுறையினருடைய வாழ்க்கை நிலை எதற்கு ஒப்பிடப்படுகிறது? பாருங்கள், ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை மிகவும் ஆழமானது. இந்த மனிதன் பெருந்தீனிக்காரன், குடிகாரன், வரி தண்டுபவர்களுக்கும் பாவிகளுக்கும் நண்பன் என்கிறீர்கள். இயேசு ஆண்டவர் ஒரு இளைஞர். அவர் யாரோடு தன்னை அடையாளப்படுத்தி கொண்டார்? யாருக்காக அவர் வாழ்ந்தார்? யாருக்கு அவர் உதவி செய்தார்? யாரோடு தன் வாழ்வை அவர் இணைத்து கொண்டார்? பாவிகளோடு, கஷ்டப்பட்டவர்களோடு, நோயாளர்களோடு, துன்பப்பட்டவர்களோடு, ஏழைகளோடு, சமுதாயத்தில் ஒதுக்கி வைக்கப்பட்டவர்களோடு தன்னுடைய அன்பை, பண்பை, தன் வாழ்வை பகிர்ந்து கொண்டார். அன்பார்ந்த இளைஞனே, இளம் சமுதாயமே, இது எங்களுக்கு தேவை. ஏனெனில் இளைஞன் இயேசு மனித மாண்பை முன்னிறுத்தினார், சமுதாய விடுதலையை நோக்கி நகர்ந்தார். நானும் நீயும் இளைஞனாய் யுவதியாய் புதிய மனிதர்களாய் புதிய சந்ததியை உருவாக்க வேண்டுமென்றால் மனிதத்தோடும் மனிதநேயத்தோடும் மனிதாபிமானத்தோடும் மனுஷீகத்தோடும் கடந்து செல்லுவோம். ஏனெனில் காலம் கொஞ்சது, இருக்கும் காலத்தை நன்றாய் பயன்படுத்துவோம். இயேசு இளைஞனை போன்று வாழ முற்படுவோம். ஆமேன்.